சில நட்சத்திரங்களில் இறந்தவருக்கு அடைப்பு ஏன் வைக்கின்றனர்? ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஆகர்ஷண சக்தி உள்ளது. இந்த ஆகர்ஷண சக்தி காரணமாக மனிதன் இறக்கும் பொழுது அவனால் மேலுலகம் செல்ல இயலாது. ஏனென்றால் இந்த ஸ்தூல தேகம், இந்த பிசிக்கல் பாடிக்கு தகுந்த போல உள்ளிருக்கும் ஆன்மாவின் எடை அவ்வாறு இல்லை. பசுவின் ரோமத்தை நீங்கள் பல கோடி பாகமாக பிரித்தால் அதனுடைய எடை எவ்வளவோ அதுதான் மனித உயிரின் எடை. ரொம்ப மென்மையானது, பறக்கக்கூடியது, புகையாக இருக்கக்கூடிய ஒரு உருவம். இந்த உருவம் தன்னுடைய கூட்டை விட்டு வெளியே செல்லும் பொழுது அதனால் வெளியே அழுத்தத்தின் காரணமாக, அந்த குறிப்பிட்ட சில நட்சத்திரங்கள் கொடுக்கும் அழுத்தத்தின் காரணமாக அதனால் மேலுலகம் செல்ல இயலாது. சில சித்தர்களும் ஞானிகளும் இதை வேறு விதமாக சொல்வது என்னவென்றால், அவருடைய வினைப்பயன் காரணமாக செல்ல மாட்டார்கள் சில நட்சத்திரங்களில் இறந்தவர்களுக்கு என்றும் சொல்கிறார்கள். இரண்டையுமே நீங்கள் கவனிக்க வேண்டும். சில நட்சத்திரங்களின் ஆகர்ஷண சக்தி காரணமாக மேலுலகம் செல்லாமல் அவர்கள் தங்களுடைய குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆன்மாவிற்குள் செல்ல எத்தனிப்பார்கள். அதுதான் 16வது நாளாக நாமல் கொண்டாடி கொண்டு வருகிறோம். இந்த 16 நாட்களுக்குள் அவர் ஏதாவது ஒரு உடலில் அவர் தன்னுடைய உயிரை அவர் அங்கு ஐக்கியப்படுத்தி விடுவார். அப்படி ஐக்கியப்படுத்த விடாமல் இருக்கக்கூடிய விஷயத்தை அவர்கள் எப்படி சொல்கிறார் என்றால், சில நட்சத்திரங்கள் அவரை எந்த ஒரு உயிரிடத்திலும் சேர்க்க விடாது. ஏனென்றால் இந்த நட்சத்திரங்களில் இறங்கும் பொழுது இந்த நட்சத்திரத்தின் ஆகர்ஷண சக்தியை அந்த உயிர், உடலை விட்ட உயிர் பெறுகிறது. இந்த உடலை விட்ட உயிர் பெறும் பொழுது அது வேறு எங்கும் செல்ல இயலாமல் அது இந்த பூமியிலேயே சில காலம் சுற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை உள்ளது. அதனால்தான் அன்று இறந்த அன்று முதல் ஒரு குறிப்பிட்ட காலம் வரை வீட்டை அடைக்கச் சொல்கிறார்கள். சில நட்சத்திரங்களுக்கு 3 மாத கால அடைப்பாகவும் சில நட்சத்திரங்களுக்கு 6 மாத கால அடைப்பாகவும் சொல்கின்றனர். ஜோதிடர்கள் இதை தெளிவாக உங்களுக்கு விளக்குவார்கள். இந்த நட்சத்திரங்களில் இறக்கும் பொழுது சில நட்சத்திரங்கள், ஒரு 13 நட்சத்திரங்கள் இருக்கிறது. இந்த 13 நட்சத்திரங்களில் மட்டும் இறக்கும் பொழுது கால அளவுகளுக்கு தகுந்தால் போல அடைப்பை வைக்கச் சொல்வார்கள். வீட்டில் ஒரு சிறிய ஒரு பாகத்தை மறைத்து அங்கு தீபமும் தண்ணீரும் வைக்கச் சொல்வார்கள். காலை மாலை வழிபாட்டை மேற்கச் சொல்வார்கள். இதெல்லாம் ஒரு உண்மை சார்ந்த விஷயம், ஒரு நம்பிக்கை சார்ந்த விஷயமாக இது மேற்கொள்ளப்பட்டாலும் ஒரு உண்மை சார்ந்த விஷயம். இந்த விஷயத்தை நாம் சரியாக பின்பற்ற வேண்டும். சில வீடுகளில் கூரையை பிரித்து கொண்டே உடலை எடுத்து கொண்டு போய் புதைத்து விடுவார்கள். ஏனென்றால் இந்த நட்சத்திரங்களில் இறக்கிறவர்களுக்கு அவ்வளவு பெரிய ஒரு நன்மையெல்லாம் கிடைக்காது, தீமைதான் அதிக அளவில் கிடைக்கும். பொதுவாக இந்த நட்சத்திரங்கள் ஆகர்ஷண சக்தியை அதிகமாக பெற்றிருக்கும் பொழுது மனிதன் இறக்கிறான். அந்த இறக்கும் பொழுது அவனுடைய உயிரானது திணிவுத்தன்மை குறைவாக இருக்கும் காரணத்தால் அந்த நட்சத்திரத்தின் ஆகர்ஷண சக்தி அவனை மேலுலகம் செல்ல விடுவதில்லை. அவன் சில காலம் கழித்தே கால சூழ்நிலையும் நவக்கோள்களின் இடப்பெயர்ச்சியையும் தாண்டி அவன் மேலுலகம் செல்கிறான். அதுவரை அவன் இங்கு பூமியிலேயே சில காலம் ஏதாவது ஒரு இடங்களில் மறைந்து வாழ்கிறான். இந்த மனித ஆன்மாவுக்கு அழிவுகள் இல்லை, அது மீண்டும் மீண்டும் பிறக்கக்கூடியது. அதனால்தான் சில நட்சத்திரங்கள் இறந்தவர்களுக்கு அடைப்பை வைத்து விடுகின்றனர். அவர்கள் இந்த பூமியில் சில காலம் இங்கு இருப்பார்கள். அவருக்கு தேவையான நீரும் அவருக்குண்டான அந்த மரியாதையும் செலுத்துவதற்காகவே நாம் தீப வழிபாட்டையும் தண்ணீரையும் அவர்களுக்கு வைக்கிறோம். அன்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் இறந்தவர்களுக்கு அடைப்பை ஏன் வைத்திருக்கிறேன்னு பார்த்துருக்கிறீங்க. இனி அடுத்தது விரிவாக தனிஷ்டா பஞ்சமியை பற்றி நான் விளக்கமாக சொல்கிறேன். நன்றி, நமசிவாய்.